சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமாயிருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபு சொல்றாரு, போன மாசத்துல, போன வருஷத்துல, கடந்த நாட்கள்ல என் மேல கடவுள் ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருந்தார் தெரியுமா? நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? என்ன போல சந்தோஷமா இருந்த மனுஷன் யாருமே இல்ல. எனக்கு 1000 கஷ்டம் இருந்தாலும் அதுக்கு மத்தியில நான் சந்தோஷமா இருந்தேன். அந்த மாதிரி நான் இன்னைக்கு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு யோபு சொல்றாரு. உண்மையா சொல்லுங்க, நம்மள எத்தனை பேர் சில நேரங்கள்ல இந்த மாதிரி நினைச்சிருக்கிறோம்? எத்தனை பேர் இந்த மாதிரி நினைச்சிருக்கிறோம்? ஒரு சிலர் ஏற்கனவே இருந்ததே நல்லா இருந்துச்சு, ஏன் நம்ம இப்படி ஒரு நெருக்கத்துக்கு வந்துட்டோம், நம்ம ஏன் இப்படி ஒரு பிரச்சனைக்கு வந்துட்டோம்? யோபு சொல்றாரு பாருங்க, சென்று போன மாதங்களிலும் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்களிலும் எனக்கு உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால் நலமா இருக்கும். அதோட அர்த்தம் என்னன்னா, ஏற்கனவே கடவுள் என்ன நல்லா தான் வச்சிட்டு இருந்தாரு, நான் நல்லா தான் இருந்தேன். ஆனா எனக்கு எப்படி இவ்வளவு கஷ்டம் வந்துச்சு, எனக்கு எப்படி இவ்வளவு கடன் வந்துச்சு, நான் எப்படி இந்த மாதிரி பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டேன், நான்லாம் இந்த மாதிரி பிரச்சனையில மாற்ற ஆளே இல்லையே, நான் நல்லா தானே இருந்தேன், என் வாழ்க்கை நல்லா தானே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்படி இல்லையே, எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே இருக்கும் பொழுதே நான் நல்லா தான் இருந்தேன், கடவுள் என்ன நல்லா தான் வச்சுட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு இப்படிலாம் என்னை சுத்தில உள்ள பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்மள எத்தனை பேர் சில நேரத்தில் நினைச்சிருக்கிறோம்? நினைச்சிருக்கிறோமா இல்லையா? நினைச்சிருக்கிறோமா இல்லையா? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அடுத்த வசனத்தை வாசிங்க. அப்பொழுது அவர் தீபம் என் தலைமேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சம். எப்ப சொல்றாரு தெரியுமா? நான் நல்லா இருந்த நாட்கள்ல, நான் சந்தோஷமா இருந்த நாட்கள்ல என் தலைமையில அவருடைய வெளிச்சம்லாம் இருந்துச்சு. நான் இருளிலே நடக்கல, அவர் என் கூடவே இருந்தாரு. ஒரு ஒரு நிமிஷமும் அவர் என் கூட இருக்கிறத நான் உணர்ந்தேன். நானும் அவரும் ஒன்னா இருந்தோம். எனக்கு சொல்லிக்கிற மாதிரி பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ரொம்ப அவரும் நானும் ரொம்ப அந்யோன்யமா ஐக்கியமா இருந்தோம். எங்களுக்குள்ள எந்த பிளவும் இல்லை. நான் கர்த்தருடைய பிள்ளையா இருந்தேன், அவர் என்னுடைய தெய்வமா இருந்தாரு. பெரிய பெரிய பிரச்சனைலாம் எனக்கு ஒன்றும் வரல. ஆனா இன்னைக்கு நான் அப்படி இல்லை, பல பிரச்சனை நான் இருக்கிறேன் அப்படின்னு யோபு சொல்லிட்டு அடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாரு பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிங்க. தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா.
அவர் சொல்றாரு, நான் கஷ்டப்படாம சந்தோஷமா தான் இருந்தேன், என்கிட்ட தேவையானது எல்லாம் இருந்துச்சு, கடவுள் என் கூட இருந்தார், அவருடைய வெளிச்சம் என் மேல இருந்துச்சு, அவருடைய கரிசனை என் மேல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லுவாரு, இது இன்னைக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா இன்னைக்கு இல்லாம இருக்குதுன்றதுக்காக ஆண்டவர் என் மேல ஒரு திட்டம் இல்லாம எல்லாம் இல்ல, என் வீட்டு மேல கடவுளுக்கு ஒரு ரகசிய திட்டம் இருக்குதுன்னு கர்த்தர் சொல்றாரு. என்ன திட்டம் இருக்குது ஆண்டவருக்கு? ரகசிய செயல், ஒரு ரகசிய திட்டம். யாரெல்லாம் இன்னைக்கு கஷ்டத்துல இருக்கிறனே, வியாதியில இருக்கிறனே, கடன்ல இருக்கிறனே, நான் கடவுளை ரொம்ப வழிபடுறேன், கடவுளுக்கு உண்மையா இருக்கிறேன், அவருக்கு நான் தசம பாகத்தை கொடுக்கிறேன், காணிக்கையை கொடுக்கிறேன், சபைக்கு உண்மையா இருக்கிறேன், உபவாசம் இருந்து ஜெபிக்கிறேன், ஆனா என்னுடைய நேரம் நாளுக்கு நாள் கஷ்டத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. ஏற்கனவே ஓரளவுக்கு நல்லா இருந்தேன், ஆனா இன்னைக்கு பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு கேள்வியோட இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்துல வந்து உட்கார்ந்து இருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, உன் கூடாரத்தின் மேல கர்த்தருக்கு ஒரு ரகசிய செயல் இருக்கிறது. நம்ம மேல கர்த்தருக்கு ஒரு ரகசிய திட்டம் இருக்குது. நம்ம மேல கர்த்தர் ஒரு பெரிய சித்தத்தை வச்சிருக்கிறார். இன்னைக்கு நெருக்கப்படுகிறதுனால நம்மை குறித்து தேவ திட்டம் இல்லெல்லாம் கிடையாது. அந்த நெருக்கப்படுகிற நாட்கள்ல தான் அந்த யோபு சொல்றாரு, நான் ஏற்கனவே இருந்த மாதிரி இன்னைக்கு ஆசீர்வாதமா இல்லாம இருக்கலாம், ஆனா என் மேல கர்த்தருக்கு ஒரு ரகசிய திட்டம் இருக்குது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க சத்தமா. ஹல்லேலூயா. அந்த ரகசிய திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவதற்கு அவர் என்னை எந்த பாதையின் வழியாய் நடத்தி வந்தாலும் நான் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுவேன் சொல்றவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் மேலையும் கர்த்தர் ஒரு ரகசிய திட்டத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் சத்துருவுக்கு தெரியாது, அந்த திட்டம் வேற யாருக்கும் தெரியாது. சொல்ல போனா நமக்கே கூட தெரியாது நம்ம மேல கர்த்தர் வச்சிருக்க திட்டம் என்னன்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அவர் சொல்றாரு, அது என்ன செய்யலாம், அது என்ன செயல், அது சத்தமா சொல்லுங்க, என்ன செயல் அது? ரகசிய செயல்னா நமக்கே தெரியாது. நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரே எனக்கு எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் நான் தாங்கிக்கிறேன், என் மேல இருக்கிற ரகசிய செயல் என்னவோ அதை நீங்க செயல்படுத்துங்க ஆண்டவரே, அதை நீங்க செய்யுங்கப்பா, அதை நீங்க நிறைவேற்றுங்க, என்ன நான் விட்டு கொடுக்கிறேன் என்று சொல்ற இடத்துல நம்ம இங்க இருக்கிறோம். மனுஷர்கள் நம்ம தலை மேல ஏறி போயிருக்கலாம், நமக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை ஒன்னும் இல்லாம இழந்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ மீட்கப்பட்ட ஜனமா இருந்தா நித்திய மகிழ்ச்சியை உன் தலை மேல வைப்பேன். ஆமென். உன் மேல என்னுடைய வெளிச்சம் பிரகாசிக்கும். கடைசி ஏசப்பா சொல்றாரு, உன் மேல நான் ஒரு ரகசிய செயல்படுத்த, ரகசிய செயல், அதாவது ரகசிய திட்டத்தை வச்சிருக்க, ஒரு பெரிய வேலையை உன் மேல நான் செய்ய போறேன். சோ உன் கூடாரத்தின் மேல, கூடாரம்ன்றது எதை குறிக்கும்?
கூடாரம் என்பது நம்முடைய வீடு, நம்முடைய சபை. கர்த்தர் சொல்றாரு, உன் வீட்டு மேல அது உன்னுடைய பிள்ளைகள்ல அது நிறைவேறும், உன்னுடைய கணவன் மேல அது நிறைவேறும், உன்னுடைய மனைவி மேல அது நிறைவேறும், உன்னுடைய பெற்றோர் மேல அது நிறைவேறும். அவர் சொல்றாரு, உனக்குன்னு மட்டும் சொல்லல, உன் கூடாரத்து மேலன்னு கர்த்தர் சொல்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வீட்டு மேல கர்த்தருடைய திட்டம் நிறைவேற போது. ஹல்லேலூயா. அது ரகசிய திட்டம், அது நமக்கு தெரியாம இருக்கும். காரணம், சத்துரு அந்த திட்டத்தை குலைத்து விடாதபடிக்கு கர்த்தர் நம்ம ஒவ்வொருவர் மேலே ஒரு திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார்.